Paruppu Adai செய்வது தேவையான பொருள்: ஒரு வழக்கு இட்லி அரிசி, 200 துவரம்பருப்பு, சும்மா ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் பாசிப்பருப்பு, வரமிளகாய், பூண்டு, சோம்பு. இட்லி அரிசி, துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, மிளகா இதெல்லாம் நாளையும் ஊற வச்சிடணும். ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சிடணும். நல்லா ஊறினதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா பருப்பு ஊறிடுச்சு. இப்போ நம்ம அடைக்க அரைக்க போகிறோம் கிரைண்டரில். மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்குவோம். கல் மாவு நல்லா ஓடிடுச்சு. வலிச்சு வச்சிடலாம். மாவு அரைச்சி எடுத்து வச்சிட்டோம். அதுக்கு தேவையானது 2 வெங்காயம், ஒரு மூடி தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணது, முருங்கைக்கீரை கொஞ்சம். இப்போ எல்லாம் மாவில் போட்டு கலரிடலாம். கல் அடுப்பில் நல்லா வச்சாச்சு. கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும் அடைக்கி. இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா தான் தோசை நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம்.
மூடி போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம். தோசை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா அழகாக எடுத்து வருது. எடுத்து போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். மூடி வைப்போம். தோசை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். தோசை நல்லா வெந்து வெந்து மொறு மொறுன்னு இருக்கு. Paruppu Adai ரெடி. முருங்கைக்கீரை போட்டு இதுக்கு சர்க்கரை தொட்டு சாப்பிட்டா நல்லா காம்பினேஷன் நல்லாயிருக்கும்.